இப்போ சூக்ம சரீர பயணத்துல என்ன செய்றீங்க? உடலை கம்ப்ளீட்டா வேலை இல்லாத ஆக்கிடுறீங்க. நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட், அதாவது தூக்கத்துல எந்த மாதிரியாக எல்லா செல்களும் கம்ப்ளீட்டா ஓய்வு எடுத்துக்கொள்ளுமோ அதே போல உடலை கம்ப்ளீட் மு முழு ரெஸ்ட் கொடுத்துட்றீங்க. அப்ப கூட சில சமயம் மனம் அந்த அளவுக்கு உறுதி இல்லைன்னா அது உடல் இழுக்க போனாலும் மனம் போய் அங்க புகுந்துக்கிட்டு அதை இழுக்கும். இந்த உடல் செல்களுக்கும் மூளை செல்களுக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்கிறது என்றதையும், அதனால பழக்கத்தின் வழியே நாம் இழுக்கப்படுகிறோம், வினை பதிவின் வழியே நாம் வாழ்க்கை மனம் செயல் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அங்க தெரியும். அதுல இருந்து நம்ம திருப்பி கொண்டு நாம் நல்லதுன்னு எண்ணியது அதையே செய்யணும், செய்து பழகணும், புதிய பதிவுகள் ஏற்படுத்தணும் சொன்னா மனதுக்கு ஃப்ரீடம் வேணும். இப்போ நீங்க தெரிஞ்சுக்கொண்டீங்க, கொஞ்ச நேரத்துல மனம் ஃப்ரீடமா இல்லை, அதாவது சுதந்திரமாக இல்லை.